எவ்வளவு ஏக்கர் வந்து இதுல வந்து சாகுபடி செய்யறீங்க நாற்பது கிராம் எத்தனை ஏக்கர் எத்தனை ஏக்கர் மொத்தமா மொத்தமா மல்லிகைப்பூ சாகுபடி செய்யற ஏக்கர் எவ்வளவு மொத்தமா ஏன்னா ஒரு சென்டு கமிட்டி ஆரம்பிக்கணும்னா அது குறிப்பிட்ட அளவு இந்த மல்லிப்பூ உற்பத்தி இருந்தால்தான்

அடுத்த முடிய அவங்க வைக்கிற விலை ரெட்டையான முறை கூட ஆயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரம் போயிடுச்சு ஆனா போயிடுச்சுக்கார அரசாங்கத்துல இருந்து சொல்லி போய் கேட்டோம்னா இல்ல அப்படின்ற கண்டிஷன் கொண்டு சொல்றாங்க ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க ஆயிரத்தி இரநூறுவா முடிய போய் கேட்டோம்னா இல்ல எந்த முறை கேட்டாலும் ஆயிரத்தி ஐநூறுவா மேலதான் போயிடுச்சு ஒரு விலகி வைக்கிறாங்க மருந்து விலையும் குடிக்கிடுச்சு எங்களுக்கு காசும் குடிக்கிடுச்சு

ீங்கள <Sanskrit>